அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். காஞ்சிபுரம் சுங்குவார்சத்திரத்தில் உள்ள சாம்சங் தொழிற்சாலையில் இரண்டாவது நாளாக ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காஞ்சிபுரம் சுங்குவார்சத்திரத்தில் உள்ள சாம்சங் தொழிற்சாலையில் இரண்டாவது நாளாக தற்போது ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். மூன்று ஊழியர்களை பணியிடை நீக்கம் செய்ததை கண்டித்து சாம்சங் ஊழியர்கள் தற்போது உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சாம்சங் ஊழியர்கள் தற்போது இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். பத்மநாபன், இந்த உள்ளிருப்பு போராட்டம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ரோத். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே இருக்கக்கூடிய வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் போன்ற பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை வந்து எங்கள் சாம்சங் நிறுவனம் வந்து இங்கே வந்து நிறுவப்பட்டு இங்கே வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் வந்து கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு ஜூன் மாதம் வந்து இந்த நிறுவனத்தில் சேர்ந்த தொழிலாளர்களை வந்து தங்களுடைய தொழிலாளர்களுக்காக தொழிற்சங்கம் அமைக்க வேண்டும் என ஒரு கோரிக்கையை வைத்து கடிதம் வழங்கினார்கள். அந்த கடிதம் வழங்கியதை தொடர்ந்து அவர்களுக்கு அந்த அனுமதி வழங்காமல் தொடர்ந்து அவர்கள் வந்து புறக்கணி புறக்கணிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர் வந்து தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வந்து அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தொடர்ந்து அந்த பகுதி தொழிலாளர்கள் சார்பாகவும் மற்றும் பல கட்சிகள் சார்பாகவும் அவருக்கு ஆதரவு தெரிவித்தனர். தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அமைச்சர் மற்றும் தொழிலாளர் துறை ஆணையர் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையெல்லாம் பல தோல்வி அடைந்த நிலையில் மீண்டும் வந்து மூன்று மாதத்துக்கு முன்பு அந்த தொழில் தொடர் போராட்டம் கைவிடப்பட்டு மீண்டும் பணி திரும்பினர். இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் வந்து தொழிற்சங்கம் வந்து அமைப்பதற்கான சங்க அமைப்புக்காக தமிழக அரசு வந்து அனுமதி வழங்கியது. ஆனால் அனுமதி வழங்கியும் தொழில் தொழிலாளர்களுக்கு வந்து அந்த அனுமதியை வந்து தொழிற்சங்கம் வந்து வழங்கவில்லை. இதனை கண்டித்து அவர்கள் வந்து போராட்டம் நடைபெறும் தெரிவித்த நிலையில் மூன்று பணியாளர்களை வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டனர். திடீரென இடைநீக்கம் செய்யப்பட்டனர். இதனால் அவர்கள் வந்து தொடர்ந்து நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் அவர்கள் வந்து எந்த விதமான உடன்பாடும் ஏற்படாத நிலையில் நேற்று காலை முதலே உள்ளிருப்பு போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று டிஎம்எஸ் வளாகத்தில் சிஐடி தொழிற்சங்க தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தொழிலாளர் நலத்துறை ஆணையருடைய சார்பில் நடைபெற்றது. அந்த தலைமையில் நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தை வந்து நள்ளிரவில் நடைபெற்றது. ஆனால் எந்த விதமான உடன்பாடும் ஏற்படாமல் தோல்வியில் முடிந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் நள்ளிரவு நேற்று காலை தொடங்கிய தொழிலாளர்கள் போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மநாபன்.